ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நீங்கள் எங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அதை அனுப்பி தாருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 3வது 4வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த உலகத்தை தேவன் படைத்த பொழுது ஆண்டவர் செய்ததான கிரியைகளை நாம் இந்த இடத்தில் வாசிக்கிறோம். முதலாவது இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை தான் கர்த்தர் கொடுத்தார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிற பிரகாரம் இந்த உலகத்துக்கு பெரிய வெளிச்சத்தை கொடுத்தார். பின்பு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா குடிமக்களுக்கும் வெளிச்சமாகிய தம்முடைய குமாரனை ஆண்டவர் கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருள் நீங்க வேண்டுமானால் வெளிச்சம் ஒன்று உட்பிரவேசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருள்கள் அகற்றப்பட வேண்டுமானால் வெளிச்சமாகிய இயேசு நம்முடைய வாழ்க்கைகளுக்குள்ளே, இருதயங்களுக்குள்ளே, நம்முடைய சூழ்நிலைகளுக்குள்ளே அவர் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் பிரவேசிக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா இருளும் அவை முழுவதும் முற்றும் அகன்று போகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இருளில் நீங்கள் இருந்தாலும் வெளிச்சமாகிய இயேசு உங்களுக்குள் பிரவேசிப்பாரானால், உங்கள் சூழ்நிலைகளுக்குள் வருவாரானால், உங்கள் குடும்பத்திற்குள் வருவாரானால், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் இயேசு கிறிஸ்து முற்றும் மாற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே நேரத்தில் அந்த இடத்தில் வாசிக்கிறோம், வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். சில நேரங்களில் அருமையான தேவ பிள்ளைகளே, பிரிவினை என்பது நல்லது. சில பிரிவினைகள் நல்லது. பொதுவாக பிரிவினை என்பது நல்லது அல்ல. பிரிவினையை உண்டு பண்ணுகிறவன் பிசாசு. அதாவது ஒற்றுமையை, யூனிட்டியை சீர்குலைப்பது அது தவறு. ஒரு குடும்பம் ஒற்றுமையா இருக்கும்போது, சபை ஒற்றுமையா இருக்கும் பொழுது, தேசம் ஒற்றுமையா இருக்கும் பொழுது அதற்குள் பிரிவு வரக்கூடாது. ஆனால் எது நமக்கு உதவாதோ, எது நமக்கு தகாததோ, எது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுத்து விடுமோ, கெடுத்து விடுகிற எந்த இருளோடும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு ஒருபோதும் ஒரு உறவு இருக்கக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் இந்த இடத்தில் ஒரு பிரிவை உண்டு பண்ணினார். ஏன் அதை உண்டு பண்ணினார்? 14வது வசனத்தில் வாசிக்கிறோம், வித்தியாசத்தை காண்பிப்பதற்காக. இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தேவன் சில பிரிவுகளை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருவாரானால் அதற்காக சந்தோஷப்படுங்கள். உங்களோடு இருக்கிற தேவனும் உங்களை கொண்டு செய்ய இருக்கிறதான காரியங்களும் உங்க மேல இருக்கிறதான அபிஷேகமும் எவ்வளவு மேன்மையானது என்பதை மற்றவர்கள் கண்டு கொள்ளுவதற்காக, ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுவதற்காக தேவன் அதை செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள், உங்களுடைய அங்கலாய்ப்புகள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கேட்டு அதை தேவன் செய்ய இருக்கும் பொழுது அதை கெடுக்கிற, அதை தடுக்கிற எந்த சக்திகளோடும் ஒரு உறவு இருக்குமானால் தேவன் அந்த இடத்தில் ஒரு சின்ன பிரிவை உண்டு பண்ணி உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை என் தேவன் காண்பிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆகவே ஆமென், சின்ன சின்ன பிரிவுகள் தேவனால் வருமானால் அவைகளில் தேவன் தம்முடைய பலத்த கிரியைகளை அவர் உங்கள் வாழ்க்கையில் நடப்பித்து நீங்கள் எவ்வளவு மேன்மையானவர்கள், உங்களை நடத்துகிற தேவன் எவ்வளவு உயர்ந்தவர் என்பதை அநேகருக்கு கர்த்தர் கோடிட்டு காண்பிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதை செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகள் பெருக, ஆண்டவரே வளர, மேன்மை அடைய, ஒரு வித்தியாசம் உண்டாக கர்த்தாவே நீர் அனுக்கிரகம் செய்தருளும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.